அன்பு நண்பர்களே, உறவுகளே, பாசங்களே, முதல்ல உங்களுக்கு நான் thanks சொல்லிடணும். ஏன்னா நீங்கள் அளித்து வரக்கூடிய ஆதரவுக்கு மிக்க நன்றி. என்னென்ன கமெண்ட்ஸ் போடுங்க, நானும் நிறைய கற்றுக்கணும். என்கிட்ட குறைகள் இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்க, நிறைகள் இருந்தாலும் சொல்லுங்க, அதை கமெண்ட்ஸாக பதிவு பண்ணுங்க அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். அடுத்ததாக ஒரு கதை, ஒரு அழகான கதை. ராகவப்பா மளிகை கடைன்னா தெரியாத ஆளே கிடையாது. இந்த ராகவப்பா எப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப நேர்மையான ஒரு மனிதன், நல்லவர், எந்த விதமான கெட்ட பழக்கமும் இல்லாதவர். அவருடைய மளிகை கடையில் இருக்கக்கூடிய சாமான்கள் எல்லாமே இந்த கலப்படம் கிளப்படம்லாம் இல்லாமல் சுத்தமாக இருக்கும். ஒரு கடையில் 2 பசங்க வேலை செய்கிறாங்க. சொந்த வீடு, வீட்டோடு சேர்ந்த கடை. அவர் மனைவி பேர் பங்கஜம். நல்ல குடும்ப பாங்கான ஒரு பெண், நல்ல ஒரு அம்சமாக அந்த குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய நல்ல ஒரு இல்லத்தரசி. இவங்க 2 பேருக்கும் ஒரு பொண்ணு. அந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா பிஏ முடிச்சிருக்கா. அவ பேர் பிரியா. நல்ல அடக்க ஒடுக்கமான பொண்ணு. காலேஜ் போயிட்டு வர்றது கூட ரொம்ப பேருக்கு தெரியாது. அவ உண்டு, அவ வேலை உண்டு, பெரிய ஃப்ரெண்ட்ஷிப்பு, அது ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம்லாம் கிடையாது. ரொம்ப டீசெண்டாக வளர்றான். காலம் போயிட்டுருக்கு. அவளுக்கு வயசு 20 தாண்டிடுச்சு பிரியாவுக்கும். அவங்க பங்கஜம் சொல்கிறா, ஒரு நாள் கடையெல்லாம் முடிச்சுட்டு வந்துட்டாரு. குளிச்சுட்டு வந்து ஊஞ்சலில் உட்காந்துருக்கும் போது வெத்தலை பாக்கு மடித்து கொடுக்கும்போது சொல்கிறா, ஏங்க நம்ம பொண்ணு பிரியாவுக்கு ஒரு மாப்பிள்ளை பாருங்க, எனக்கு என் பொண்ணை கல்யாண கோலத்தில் பார்க்கணுன்னு ஆசையாக இருக்குங்க. அடி, உனக்கு மட்டும்தான் இருக்குமா, எனக்கு இருக்காதா? எனக்கு இருக்கு. நீயும் நானும் இதை முடிவு பண்றதில்ல, பகவான் முடிவு பண்ணணும், அவர் டிசைட் பண்ணணும்டா. புரியுதா நான் சொல்றது? நானும் புரோக்கர்கிட்ட சொல்லி நம்முடைய பொண்ணோட ஜாதகத்தை கொடுத்து ஒரு 5-6 வரன்கள் கொண்டு வந்தாங்க. எல்லாமே பார்த்தா பந்தாவா இருக்கு, காரு பங்களா அப்படி இப்படின்னு இருக்கு. அவங்க கேட்குற வரதட்சணைலாம் கூட கொஞ்சம் கூடுதலாக இருக்கு.
நம்ம சக்திக்கு மிஞ்சினதா இருக்கு. நான் என்ன நினைக்கிறேன், நம்மளை மாதிரியே ஒரு எளிமையான ஒரு குடும்பத்தில் அவ போகணும். ஒரு அரசு உத்தியோகத்தில் மாப்பிள்ளை இருந்தாருன்னா பரவாயில்லை, இல்லை ஒரு வியாபாரத்தில் என்னைய மாதிரியே இருந்தாருன்னு வச்சுக்கோ பரவாயில்லை. கண் கலங்காம குழந்தைய காப்பாத்தினா கடைசி வரைக்கும் போதும் செல்லாம். ஒரு பேரனோ பேத்தியோ பெற்று கொடுத்தா போதும், நம்ம காலம் முடிகிற வரைக்கும் கொஞ்சிட்டு நம்ம போய் சேர போறோம். என்ன நீ என்ன சொல்ற? சரியா சொல்றீங்க, நீங்க கரெக்டா சொல்றீங்க. இதை வந்து தூண் மறைவிலிருந்து பிரியா கேட்டுக்கிட்டே இருக்கிறான். தனக்கு கல்யாணம் ஆக போடுன்ற ஒரு குஷி ஒரு பக்கம், அம்மா அப்பாவை விட்டுட்டு போயிட போறோமேன்ற வருத்தம் ஒரு பக்கம், ஒரு கலவையா அவனுக்குள்ளார ஒரு ஒரு தெரிவில்லாம விஷயம் இருக்கு. ஆனா சந்தோஷமா இருக்கு. இப்படியே சொல்றாரு. நான் ஒன்றும் சும்மா இல்லைம்மா பங்கஜம், நானும் உன்னோட ஜாதகத்தை புரோக்கர்கிட்ட கொடுத்து 4-5 வரன்கள் கொண்டு வந்து பார்த்தாங்க. எல்லாமே கொஞ்சம் ஆடம்பரமா இருக்குப்பா. எல்லாமே அவன் கேட்கறது எல்லாமே கார் கொடு, ஸ்கூட்டர் வாங்கி கொடு, அது வாங்கி கொடு, இப்படி முதல்ல ஆரம்பிக்கும் போதே எனக்கு அதை கொடு இதை கொடுன்னு கேட்குறானே. நான் என்ன நினைக்கிறேன்னா, நம்மள மாதிரியே ஒரு எளிய வாழ்க்கை, ஒரு அரசு துறையில் இருந்தான்னா பரவாயில்லை, இல்லை ஒரு பிஸ்னஸே பண்ணுறான் பரவாயில்லை, அவன் பொண்டாட்டியை அவன் காப்பாற்றணும், நல்லபடியாக வச்சு அவன் சந்தோஷமாக கண்கலங்காமல் வச்சு காப்பாற்றி ஒரு பேரனோ பேத்தியோ பெற்று கொடுத்தாங்கன்னா நாங்கள் சந்தோஷமாக கொண்டாடிடுவோம். எனக்கும் இருக்காத ஆசை அப்படின்ட்டு அப்படியே போச்சு. 2 வருஷம் ஆகிப்போச்சு. புரோக்கர் வந்தார், வந்து சொன்னார், சார் நீங்கள் சொல்லியே 2 வருஷம் ஆகிப்போச்சு, 4-5 வரன்கள் நான் கொடுத்தேன், ஆனால் அது உங்களுக்கு ஒத்து வரல, அது எனக்கு தெரியும், கொடுக்கும்போதே நான் நினச்சேன். இப்போ ஒரு வரன் இருக்கு, நல்ல பையன், MA படிச்சிருக்கான், அவங்க அப்பா தான் ஹார்ட்வேர் ஸ்டோர் வச்சிருக்காரு, நல்ல வியாபாரம் ஆகுது ஐயா. நம்ம நகரத்திலிருந்து உள்ள அப்படி திரும்புறோம் இல்ல, இந்த வளைவுல ஒரு பெரிய ஹார்ட்வேர் ஸ்டோர் இருக்கும்ல, ஆமா ஆமா பழனி ஹார்ட்வேர்ஸ், அதுதான், அவர் தான் ஓனர். அவரோட பிள்ளைக்கு தான் நம்ம பிரியாவை பார்த்து முடிக்கலான்னு நான் யோசனை பண்றேன் ஐயா. பையன் பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கணும். ஒரு பையன் ஒரு பொண்ணு, பொண்ணுக்கு கல்யாணத்தை முடிச்சிட்டாரு. அவரும் உங்களை மாதிரி தான் ஐயா, நல்ல நேர்மையான ஆள், நாணயமான ஆள், கடன் உடன் வாங்காம இருக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனால் கொஞ்சம் பொண்ணு கல்யாணத்துக்கு கொஞ்சம் கடன் வாங்கி கல்யாணம் பண்ணிட்டார், வேற வழி இல்லை.
இந்த பையன் வந்து ஓரளவுக்கு சூட்டியான பையன், எனக்கு என்னமோ பிரியாவுக்கும் அவனுக்கும் பொருத்தமாக இருக்கும்னு தோணுது. ஜாதக பொருத்தமும் பார்த்தேன், 8 பொருத்தம் இருக்கும் ஐயா. நீங்களும் அம்மாவும் பாருங்க, அவங்க வீட்லேயும் பார்க்கட்டும், 2 வீட்டுக்காரங்களும் கலந்து பேசுங்க, நல்லபடியே இறைவன் அருளால முடிஞ்சா சந்தோஷம் ஐயா அப்படின்னு. சரி ஓகே ரைட் அப்படின்னு சொல்லிட்டு ராகவியா ஜாதகத்தை பார்க்குறாரு. அவருக்கு திருப்தி, பங்கஜுக்கும் திருப்தி. பிரியா வந்து மாப்பிள்ளையோட ஃபோட்டோ பார்க்குறா, அவளுக்கும் திருப்தி. பிரியாவோட ஃபோட்டோ மாப்பிள்ளை பார்க்குறாரு, அவருக்கும் திருப்தி. பொண்ணு வீட்டுக்காரங்க புள்ள வீட்டுக்கு வரணும், பொண்ணு வீட்டுக்காரங்க புள்ள வீட்டுக்கு போகணும். இந்த முறைகள்லாம் முறைப்படி நடக்குது. இதில் என்ன பெரிய விஷயம்னா, பிரியாவுக்கு அந்த பாலாஜியே ரொம்ப பிடிச்சி போச்சு. அந்த மாப்பிள்ளை பையன் பேரு பாலாஜி. பாலாஜியை பிடிச்சி போச்சு. பாலாஜிக்கும் பிரியாவை பிடிச்சி போச்சு. இவங்க 2 பேருடைய மனசு ஒத்து போச்சுன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நல்ல கிராண்ட் மேனரில் அவருடைய வசதிக்கு தக்கவாறு அவர் கையிலிருந்து இருப்பெல்லாம் எடுத்து போட்டு நல்ல கிராண்டாக கல்யாணத்தை, பொண்ணு கல்யாணம், எனக்கு வேற அதுக்கு மேலே என்ன பண்ண போறாரு அவரு, நல்ல ஜம்முன்னு முடிச்சிட்டார். கல்யாணம் சிறப்பாக முடிஞ்சது. முடிஞ்சு 6 மாதம் தங்கச்சிக்காரி, அந்த பாலாஜிக்கு தங்கச்சி கல்யாணம் பண்ணி கொடுத்தால அவளும் வருவா, எல்லாரும் போவாங்க, எல்லாம் ஒத்துமையா. அவளும் இந்த பிரியா போயிட்டு அந்த வீட்டுக்குள்ள போய் வீடே கரகரகரகரன்னு ஆகிப்போச்சு. இந்த மாமனார் மாமியாரை அவங்க அப்பா அம்மா மாதிரியே பார்த்துக்கிறாங்க. இந்த தன்னுடைய நாத்தனார் வந்தா, நாத்தனார் புருஷன் வந்தா அவ்வளோ அழகா கவனிச்சுக்கிறான். பாலாஜிக்கும் எக்கச்சக்கமான சந்தோஷம், நல்ல பொண்டாட்டி கிடைச்சிட்டா நமக்கு. அப்படி இருந்தா கூட இன்னும் கூட அப்பாவோட கடையோட நம்ம ஒட்டிக்கிட்டு அவர் ஹார்ட்வேர் ஸ்டோரை பார்த்துக்கிட்டு நம்ம இருக்கணுமா அப்படின்னு யோசனை பண்ணும்போது கூடவே நான் ஃப்ரெண்ட்ஸ் சேர்ந்துட்டான். ஆமாண்டா பாலாஜி, நீ நினைக்கிறது சரிதான். நீ எவ்வளோ நாளைக்கு தான் உங்கள் அப்பா கடையிலேயே உட்காந்துன்னு காலத்தை ஓட்டுவேன், உனக்கும் கல்யாணம் ஆகிப்போச்சு, நாளைக்கு குழந்தை குட்டின்னு ஆயிடும், நீ ஒரு சூப்பர் மார்க்கெட் வைக்க வைக்கலாண்டா, பணம் வேணும்ல, உங்க அப்பாட்ட கேளு. ஏண்டா அவரே தங்கச்சி கல்யாணத்தை முடிச்சுட்டு கொஞ்சம் கடன் வாங்கி அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காருடா, அவர்கிட்ட போய் கேட்க முடியுமா? பேங்க்ல கேளு. பேங்க்ல கேட்டா ஷூரிட்டி எல்லாம் கேட்பானே. ஏய் உங்க மாமனார்கிட்ட கேளுறா, அவர் போடுவார்ரா கையெழுத்து உனக்கு, உன்னை நம்பி என்ன வேணாலும் செய்வார் அவரு அப்படின்னு சொல்லி கிள்ளி எல்லாம் பண்ணி இடம் பார்த்து சூப்பர் மார்க்கெட்டை ஆரம்பிச்சிட்டாங்க.
இந்த நேரத்தில் அவ கன்சீவ் ஆயிட்டா. யாரு? பிரியா. பிரியா கன்சீவ் ஆகி அதுக்கப்புறம் அவங்க வார்ம சீரமெல்லாம் வச்சு பொண்ணை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்து குழந்தை பெற்று அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு அனுப்புகிறாங்க. இதுக்குள்ளார இந்த சூப்பர் மார்க்கெட்டை சரியாக கவனிக்கலையா, இல்லை நிர்வாக கோளாறா, இல்லை அங்கே இருக்கிறவன் திருடுறானா, இன்னும் சரியாக இவர் கணிக்க முடியல இந்த பாலாஜியால். பாலாஜிக்கு அவங்க அப்பா நிழல்லையே வளர்ந்தார தவிர தனிப்பட்ட முறையில் இண்டிவிஜுவலாக ஒரு வியாபாரத்தை எடுத்து நடத்துகிற கெப்பாசிட்டி வரல. அதனுடைய விளைவு அது நஷ்டத்தில் போயிடுச்சு. பேங்க்காரன் பணத்தை கட்டினாதான் ஆச்சுங்கிறான். சூரிட்டி போட்டவர் யாரு? அவங்க மாமனார். அவர் சொன்னார், மாப்பிள்ளை கவலைப்படாதீங்க, விடுங்க விடுங்க, நடக்கிறது நடக்கட்டும், எல்லாம் இறைவன் செயல், நீங்க தங்கமான மாப்பிள்ளை, உங்க மேல தப்பு இல்லை, எங்க பொண்ணு பிரியா கிட்ட கொஞ்சம் பொறுப்பை கொடுங்க, அவ கொஞ்சம் பார்த்துக்குவா, நீங்களும் பார்த்துக்குங்க, உங்க கடன் தானே நான் அடைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீட்டை அடமானம் வச்சு 5 லட்சம் ரூபாயை வாங்கி பேங்க் கடனை அடைக்கிறார். பாலாஜிக்கு உண்மையிலேயே சொல்ற பெருமை புலப்படலை, அவ்வளோ சந்தோஷம். தன் மாமனார் சூழ்நிலை அறிஞ்சு நமக்கு உதவுறாருன்ட்டு தன் மனைவியை கூட சேர்த்துக்கிட்டு அந்த சூப்பர் மார்க்கெட்டை அந்த பிரமாதமா வியாபாரமா மாத்துறாங்க. இன்னும் சொல்ல போனா ராகவையா கடை விட பிரியா கடை, பிரியா சூப்பர் மார்க்கெட் தான் கடையோட பேரு. இந்த பிரியா சூப்பர் மார்க்கெட் பிரமாதமா வியாபாரம் ஆகுது. பையனும் பிறந்துட்டான். அந்த குடும்பம் அழகா இருக்கு, சந்தோஷமா இருக்கு, மகிழ்ச்சியா இருக்கு. ராகையாவுக்கு ஒரே ஒரு வருத்தம், கடனே வாங்காத ஆளு, நாம் அந்த ஷூரிட்டி கையெழுத்து போட்டு ஒரு 5 லட்சம் ரூபாய் கடன் ஆகி போச்சு. பரவாயில்ல, நம்ம மாப்பிள்ளை தானே, நம்ம பொண்ணு தானே, விடு, என் பேரன் கிடைச்சிட்டானே எனக்கு, அந்த கார்த்திக்கிட்ட கொஞ்சிக்கிட்டே இருக்கலாமே அப்படிங்கிற சந்தோஷத்தோட பங்கஜமும் ராகவையாவும் பாலாஜியும் பிரியாவும் சந்தோஷமா வாழ்றாங்க. அவங்க நல்லா வாழட்டும். வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.